ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறக்கூடிய ஒரு அருமையான இடம் ஒன்று விலைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர்லேருந்து காங்கேயம் வர ரோட்டில் படியூர்லேருந்து சரியாக ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவிலும், அதை தாண்டி பார்த்திங்கன்னா புவனேஸ்வரி மில்லிலிருந்து சரியாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா செழிப்பாக மரங்கள் வளர்ந்துருக்கக்கூடிய, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய இடமா இருக்குதுங்க. இந்த பகுதியில் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைச்சு அருமையாக ஒரு வீடு கட்டி இருக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இந்த இடம் வந்து அருமையான இடமா இருக்க போகுது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. இது மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 55 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. உடனடி கிரயம் பண்ணுறவங்களுக்கு ஏதோ சிறிதளவு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி விவரம் அறியணும்னா திரு ரியல் எஸ்டேட் 9940746646 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். மேலும் இது போன்ற பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய எங்கள் சேனல் பக்கத்தை லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.